ஏக்கம், நம்ம கணவனார் பிரிஞ்சு போய் அந்த கொஞ்ச நாள் வியாபார நிமித்தமா போனார், வரப்போறாரு. அவர் வருகை சில நாட்கள் தாமதமானது. தன்னுடைய மனவேதனையை தன்னுடைய செவிலி தாய்க்கு சொல்றது போல மணிவாசக பெருமான் நான் இறைவனை பிரிஞ்சிருக்கிறேனேன்ற ஏக்கத்தை இந்த பாடலினுடைய வழியினாலே சொல்லுகிறாருங்க. அந்த அருமையான பாட்டை பாடுறோம் எல்லாரும். தயவு செய்து மெய்மறந்து ஒரு பத்து பாட்டு தான் அது, அஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சிடும். திரு அன்னை பத்து அந்த பாட்டு சுவாமிக்கு திருநாமம் இட்டு நாம எல்லாம் ஆர்த்தி கொடுத்து நம்ம கிளம்புவோம்.
திருச்சிற்றம்பலம்.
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 வேத
வேத மொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நான்முகன் மாலுக்கும் நாதரின் நாதரால் அன்னே என்னும் கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள்நின்றுருக்குவர் அன்னே என்னும் உள்நின்றுருக்கி உழப்பில ஆனந்த கண்ணீர் தருவாரால் அன்னே என்னும் மித்தமானால நிரம்ப அழகிய சித்தத்திருப்பாரால் அன்னே என்னோ சித்தத்திருப்பவர் சென்னன் பெருந்துறை அத்தன் ஆனந்தரால் அன்னே என்னோ ஆடர பூமுடை தொல்பொடி பூசிற்றோர் வேடம் இருந்தவாறு அன்னே என்னோ வேடம் இருந்தவர் கண்டு கண்டு உள்ளம் வாடும் இது என்ன அன்னே என்னோ நீண்டகரத்த நெறிதரு குஞ்சியர் பாண்டின நாடரால் அன்னே என்னோ பாண்டின நாடரால் பரமேழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னோ உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதன் நெஞ்சில் அன்னே என்னோ மன்னுவதன் நெஞ்சில் மாலையன் காண்கிறார் என்ன அதிசயம் அன்னே என்னோ வெள்ளை கலிங்கத்தர் வெண்திரு முண்டத்தர் பள்ளிக்கு பாயத்தர் அன்னே என்னோ பள்ளிக்கு பாயத்தர் பாய்பறி மேற்கொண்டு உள்ளம் கவர்வரால் அன்னே என்னோ தாழி அருகின சந்தன சாந்தினர் ஆளுமை ஆழ்வார் அன்னே என்னோ ஆளுமை ஆளும் அடிகளார் தம் கையில் தாளம் இருந்தவாறு அன்னே என்னோ தையலோர் பங்கினர் தாவத வேடத்தர் ஐயம் புகுவாரால் அன்னே என்னோ ஐயம் புகுந்தவர் போதலும் என் உள்ளம் நையம் இது என்ன அன்னே என்னோ கொன்றை மதியமும் குவிட மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னோ துன்றிய சென்னியர் மத்தமும் மத்தமே இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னோ இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னோ இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னும்.
மொழியர் செம்மேனியர் நாத பறையின நன்னே என்னும் நாத பறையின நான்முகன் மாலுக்கும் நாதரி
கருட அருளாளீஸ்வர பெருமான் திருவடிகள் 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 இந்த ஊருக்கு வந்து கருடபுரம்னு பேருங்க.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
கருடன் என்பது திருமாலுடைய வாகனம் மட்டும்தான் எல்லாரும் தெரியும். ஆனால் கருடன் மிகச்சிறந்த சிவபக்தன். சிவபெருமான் கருடனுக்கு அருள் புரிந்ததனாலே இந்த இடத்தில கருட அருளாளீஸ்வரர் என்ற திருநாமத்தோடு நமக்கெல்லாம் அருள் புரிவதற்காக எழுந்தருளி உள்ளார். ஆகையினாலே இந்த திருநாமத்தை தயவு செய்து எல்லாரும் பின்பற்றுமாறு உங்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் பேனர் வைத்து கருட அருளாளீஸ்வரர் என்ற திருநாமத்தை எல்லாருக்கும் தெரியும் பண்ணி செய்யுங்க. அருளாளீஸ்வரர், அருளாளீஸ்வரர், அருள் கொடுக்கக்கூடிய ஈஸ்வரர் கருட.